ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க பாப்பாவுக்கு பின் கொசம் வச்சு எப்படி saree கட்டுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து புடவையை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு கச கசன்னு இருக்காது. நீட்டாக வாக்கில் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இது பாதி புடவை அளவுக்கு கொசம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நீட்டமாக, அதாவது புடவை லென்த்தியாக வர்றது வெளியே வரணும். அப்போ தான் வந்து கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உள்ளே வச்சுட்டிங்கன்னா அது கட்ட முடியாது, நல்லா இருக்காது, கட்டவே முடியாதுங்க. இப்போ வெளியே வச்சு வெளியே ஒரு பின் பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் சுற்றுற வரைக்கும் கலடாமல் அப்படியே நிற்கும். பெரியவங்கன்னா பிடிச்சிக்கோங்க, சின்ன குழந்தைங்களால பிடிக்க முடியாது இல்லைங்களா? அதனால் இங்கே ஒரு பின் பண்ணிவிட்டு இப்போ அழகாக பாவாடையில் சொருவிட்டே வாங்க. சுற்றிலும் பொறுமையாக சொருவிட்டே வாங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாவாடை நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. நான் வந்து ஸ்கூல் பாவாடையில் நாடாக இருந்தது, அதனால் அதே யூஸ் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்ன மடிப்பாக எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு அழகாக இருக்கும். பெருசாக எடுத்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன மடிப்பாகவே எடுத்துக்கலாம். கிரைண்டரில் மாவாடிட்டே எடுத்த இந்த வீடியோ, அதனால் கையெல்லாம் கொஞ்சம் மாவாக இருக்கும். பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முன்னாடியே கரெக்ட் பண்ணி முன்னாடியே ஒரு ஹூக் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு கழண்டு விழாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா கழண்டு கழண்டு விழுற மாதிரி வரும். அதனால் முன் பக்கமும் ஒரு ஹூக் போட்டுக்கோங்க. பின்னாடி நல்லா டைட்டாக எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து ஹூக் போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மீதி இருக்க புடவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொசம் மாதிரி கொசம் எடுத்து சுருகி விட்டுருங்க. இல்லைன்னா ரொம்ப கசகசம் அப்படியே சுருகணும்னா கசகசன்னு இருக்கும், தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். முன்னாடியே புடவையை எடுத்து பின் பண்ணிக்கோங்க. இப்போ புடவை கட்டியாச்சு. கொஞ்சமாக லைட்டாக மேக்கப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மேக்கப் பண்ணேங்க. பாப்பாவுக்கு வந்து ஃபுல்லாக ஹேர் மட்டும்தான் இல்லை, மற்றபடி பாப்பாவுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு எப்போவுமே சரி இந்த மாதிரி புடவை கட்டணுன்னா குங்குமம் வைங்க, ஒரு திருஷ்டி போட்டு வைங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம பாப்பா ரொம்ப அழகாயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.